நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரரூவா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க. நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்தில் மூணு லட்ச ரூபா இருக்குது. காலையிலேருந்து ரெண்டு அண்ணனுக்கு சொல்லணும், திரள் நிதி அப்படி இப்படின்னு போகிறத விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நம்ம தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வந்து தேக்கிற தேத்துற அளவுக்கு வந்து ஃபண்டிங்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். வேறு மெத்தட்ஸ் பார்ப்போம். முத்துலாம் பே பார்த்து பேசணும் பேசுனீங்கல்ல நீங்கள், ஜிகே முத்துலாம், ஜேகே முத்து, ஆ அவர் மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம உள்ளே கொண்டு வரணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அலையன்ஸு இதெல்லாம் பேச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து உள்ளேயே பரவ ஆரம்பிக்குது. நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்னா வணிகர் கூட்டமைப்புகள் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணி போகணும். அதுக்கு ஏதாவது ஒரு நியூட்ரல் ஆட்கள் வீட்டில் சந்திப்புகள், கட்சி சேனலில் போட்டு கூட அவ்வளோ கலெக்ட் ஆகலை, நம்ம வந்து சரியான ஆடியன்ஸை ரீச் பண்ண மாட்டேன்றோம். நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரரூவா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க. நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்தில் மூணு லட்ச ரூபா இருக்குது. காலையிலேருந்து ரெண்டு. நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரரூவா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க. நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்தில் மூணு லட்ச ரூபா இருக்குது. காலையிலேருந்து ரெண்டு. அண்ணனுக்கு சொல்லணும், திரள் நிதி அப்படி இப்படின்னு போகிறத விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நம்ம தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வந்து தேக்கிற தேத்துற அளவுக்கு வந்து ஃபண்டிங்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கணும். வேறு மெத்தட்ஸ் பார்ப்போம். முத்துலாம் பே பார்த்து பேசணும் பேசுனீங்கல்ல நீங்கள், ஜிகே முத்துலாம், ஜேகே முத்து, ஆ அவர் மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம உள்ளே கொண்டு வரணுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அலையன்ஸு இதெல்லாம் பேச்சுக்கள் வந்து அதிகமாக வந்து உள்ளேயே பரவ ஆரம்பிக்குது. நம்ம அதை தவிர்க்கணும் அப்படின்னா வணிகர் கூட்டமைப்புகள் அந்த மாதிரி அவங்கள இது பண்ணி போகணும். அதுக்கு ஏதாவது ஒரு நியூட்ரல் ஆட்கள் வீட்டில் சந்திப்புகள், கட்சி சேனலில் போட்டு கூட அவ்வளோ கலெக்ட் ஆகலை, நம்ம வந்து சரியான ஆடியன்ஸை ரீச் பண்ண மாட்டேன்றோம். நேற்று நைட்டு அண்ணன் வீடியோ நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதில் காலையில் எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்றும் தெரியாமல்.
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க? ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரரூவா இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ வரைக்கும் சொல்கிறீங்க. நான் நைட்டு மட்டும் எட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போட்டு தூங்கிட்டீங்கல்ல, எட்டு மணி நேரத்தில் மூணு லட்ச ரூபா இருக்குது. காலையிலேருந்து ரெண்டு.